இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து கிறிஸை பார்த்து உனக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கலையான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மீனா உனக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு ரோஹிணி கிட்ட போய் சொன்னனின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட கிறிஸ் இல்லை ஆண்டி, நான் பாட்டிக்கு சரியாகிற வரைக்கும் இங்கே இருக்கணும்னு தான் சொன்னேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து முத்து பார்லர் அம்மாவுக்கு தான் இவன் இங்கே இருக்கிறது பிடிக்கலைன்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் கிறிஸ் விஜயாவை பாட்டின்னு கூப்பிட்றத கேட்ட விஜயா என்ன அப்படியெல்லாம் கூப்பிட வேணாம்னு சொல்கிறார். பிறகு கிறிஸ் விஜயா கிட்ட எனக்கும் டான்ஸ் கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா நடனம்ன்றது ஒரு கலை, அது எல்லாருக்கும் வராதுன்னு சொல்கிறார். அதனை அடுத்த முத்து அதை முறையாக கற்றுக்கிட்டால் எல்லாரும் பண்ணலாம்னு சொல்கிறார். பிறகு வந்து எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ விஜயா வீட்டை கர்ப்பமான ரதியோட அம்மா ஆட்கள் கூட்டி கொண்டு வந்து நிற்கிறார். பிறகு வந்து அவங்க எல்லாரும் விஜயாவை மரியாதை இல்லாமல் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை கேட்ட முத்து கோவப்படுகிறார். பிறகு விஜயாவை அவங்க அடிக்க வரும்போது கூட மீனா அதை தடுத்து நிறுத்திட்டு அத்தை மேலே கையை வச்சால் நடக்கிறது வேறுன்னெல்லாம் சொல்கிறார். அதனை அடுத்து அங்கிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. பிறகு விஜயா நான் என்ன தப்பு பண்ணினேன்னு சொல்லி அழுகிறார். அதை தொடர்ந்து அண்ணாமலை இந்த பிரச்சனையை முத்துவால மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.